வணக்கம், welcome to Viji veetu Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு கிறிஸ்பியான Baby Corn Fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 200 Gram Baby Corn எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே பேபிகார்னை வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு மட்டும் ஒரு 3 பேபிகார்னை வச்சு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இது பேபிகார்னை அந்த ஃப்ரண்ட் எட்ஜும் பேக் எட்ஜும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதை நான் அப்படியே நீட்டு வாக்கில் 4 பீஸாக எடுத்திருக்கேன் ஒரு பேபிகார்னில். நீங்கள் இதை இன்னும் ஒரு இதை ஆஃப் ஆஃப் பண்ணி நீங்கள் இப்படி கூட கட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஈவன் சைஸாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நான் 3 மட்டும் தனியாக நான் கட் பண்ணி காட்டுறதுக்காக கட் பண்ணியிருக்கேன். இப்போது இதை கட் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், நான் சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு தண்ணி, இது பிசைகிறதுக்கு தண்ணி லைட்டாக தண்ணியை தெளிச்சுக்கிட்டு அப்படியே இப்படி நல்லா பிசைஞ்சு விடுறோம். அந்த மாவு எல்லாமே பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக மேலே கோட்டாக வரும். பேபிகார்ன் மேலே நல்லா கோட் ஆகணும். அது கோட் ஆகிற அளவுக்கு நம்ம அதை பிசைஞ்சு கலந்து விடுறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி கலந்து நம்ம எடுத்துக்கிறோம். இது கலந்து முடித்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க வெள்ளை எள்ளு கொஞ்சோண்டு போட்டு அந்த மேலே அப்படியே லைட்டாக அப்படியே இருக்கிற மாதிரி நம்ம போட்டு கலந்து விட்டுக்கிறோம். மேலே மட்டும் இருக்கிற மாதிரி. இப்போ இதை மாதிரி கலந்து ஒரு 5 மினிட்ஸ் லைட்டாக கொஞ்சம் ஊறட்டும். இதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சு சூடானதுக்கப்புறம் நம்ம இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் எடுத்துருக்கேன். நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ நீங்கள் அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க.
இப்போது நம்ம அந்த பேபிக்கான தனித்தனியாக போட்டு எடுத்துக்க உதுத்துறது தான். அப்படி போட்டு எடுத்ததுக்கப்புறம் பேபிகார்ன் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இருக்கும் போட்டோன்னே இனிஷியல் ஸ்டேஜில். இப்படி ஆனவுடனே இது வந்து பேபிகார்ன் நல்லா ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக பார்த்திங்கன்னா அதோடைய அப்படியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கம்மியாகிட்டே போகும். லைட்டாக ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக கொஞ்சம் திருப்பி விட்டுக்குங்க. ஸோ இப்போ பேபிகார்ன் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இதுவாகிடுச்சு. ஸோ அதோட இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் கம்மியாகிட்டே வருது. இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டதுக்கப்புறம் நம்ம பாருங்கள் இது மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம பேபிகார்ன் ஓரளவு நல்லா இதுவாகிடுச்சு. இப்போது இந்த பேபிகார்னை நம்ம எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க போகிறோம். அப்படி எடுத்து அவ்வளோதான். இந்த ஆயில் எல்லாம் கொஞ்சம் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு பேபிகார்னை மாற்ற போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி எடுக்கும்போது நல்லா ஒரு கிறிஸ்பியான ஒரு சவுண்டு நல்லா இருக்கும். குழந்தைங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பேபிகார்ன் ஃப்ரையை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இது ஒரு டொமேட்டோ சாஸோடு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஈவினிங் செம்ம ஸ்நாக்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.